எல்லோருக்கும் வணக்கம். என் அன்பிற்குரிய எழுத்தாளர் லட்சுமி சரவணகுமாருக்கு இந்த ஆண்டிற்கான யுவ புரஸ்கார் விருது கிடைத்திருப்பது என்பதற்காக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் முதல்ல அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நூலை வெளியிட்டு அவருக்கான அந்த இடத்தை உருவாக்கி தருவதற்கு முக்கிய காரணமாக இருந்த மலைச்சொல் பதிப்பகத்துக்கும் நண்பர் பால நந்தகுமார் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை திரும்பவும் தெரிவிச்சுக்கிறேன். லக்ஷ்மி வந்து எனக்கு அறிமுகம் செய்தவர் வந்து கோணங்கி தான். கோணங்கி தான் ஒரு நாள் என்னை அழைச்சி சொன்னார், நம்ம ஊர்லேருந்து ஒருத்தன் புதுசாக கதை எழுதிட்டு இருக்கிறான், ரொம்ப நல்லா எழுதுனான், நீ படிடா அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு கதை வந்திருந்த இதில் எனக்கு கொடுத்து அதை படிக்க சொன்னார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றிலிருந்து அவருடைய கதைகளை தொடர்ந்து படிச்சிட்ருக்கேன். அவர் எழுதிய உப்பு நாய்கள் அப்படிங்கக்கூடிய அந்த நாவலை சுஜாதா விருதுக்கான அந்த போட்டியினுடைய நடுவராக நான் இருந்தபோது தேர்வு செய்து அந்த விருதை அவருக்கு அளித்தேன். இன்னும் சொல்லப்போனால் தொடர்ந்து அவருடைய எழுத்துக்களை வாசிக்கிற ஒரு சக படைப்பாளியாக நான் அவருடைய எழுத்துக்கள் மீது ரொம்ப கவனமும் அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன். அவருக்கு இந்த விருது கிடைத்திருக்குதுங்கிறது ரொம்ப ஒரு மனம் நிறைந்த சந்தோஷத்தை தரக்கூடியது. இந்த விருதுக்கு காரணமாக இருந்த தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் இந்த தேர்வு குழுவில் இருந்தாங்க. ஒருவருக்கு ஒரு விருது கிடைப்பது என்பது எளிதான விஷயம் அல்ல. அது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் யாருடைய புத்தகங்களுமே யாராலாக பரிந்துரை செய்யப்பட்டாலோ சரியான நபர்களால் வாசிக்கப்பட்டு முன்கை எடுக்கப்படும் போதோ தான் அந்த விருதுக்கானதாக அது தேர்வு செய்யப்படுது. தமிழச்சி ஒரு தேர்ந்த வாசகருங்கிற முறையில் அவர் வந்து அந்த குழுவில் இடம்பெற்றிருந்து இந்த நாவலை தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. ஒரு தகுதியான நாவல் தகுதியான நபரால் சரியான ஒரு விருதுக்கு தேர்வு பெற்றப்பட்டிருக்குங்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அப்புறம் லக்ஷ்மியை பாராட்டுவது அப்படின்னா லக்ஷ்மியினுடைய படைப்புகளை, அவருடைய நாவலை, அவருடைய கதைகளை, அதை எல்லா தருணங்களிலும் என்னை போன்றவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். நான் இந்த மேடையில் நான் அவருடைய படைப்புகளை அல்ல, அவர் உருவாவதுக்கு காரணமாக இருந்த சில மனிதர்களை தான் நான் உங்களுக்கு பாராட்டணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக லக்ஷ்மி அவருடைய ஆளுமையை உருவாக்குவதில் ஒரு பெரிய பங்கு வகித்த என் நண்பர் வசந்தபாலனுக்கு தான் இந்த வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிடுவேன். ஏன்னா தமிழில் நிறைய நல்ல இயக்குநர்கள் இருக்காங்க. ஆனால் இவரை போல இலக்கியம் படிக்கிற, இலக்கியத்தை நேசிக்கிற, இலக்கியம் படித்தவர்களை தன்னோட உதவியாளர்களாக வைத்துக்கொள்பவர்கள் மிக குறைவு. அந்த வகையில் தமிழ் சினிமா என்றைக்குமே வசந்தபாலனை கொண்டாடும். எனக்கு தெரியும், அவருடைய உதவியாளர்கள் எல்லாரையுமே தெரியும். அவங்க அலுவலகத்துக்கு நான் போய் அவரை சந்திச்சிருக்கிறேன். சந்திக்கிற தருணங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நூலகத்தில் உட்கார்ந்து படிப்பது போல் ஆளுக்கு ஒரு கையில் ஒரு புத்தகத்தோடு உட்கார்ந்து படிப்பாங்க.
அவரை சந்திச்சுட்டு நம்ம திரும்பி வர நேரங்களில் நம்மோடு வந்து அவர்கள் இலக்கியத்தை பற்றி, நாவலை பற்றி, சமகாலத்தில் வந்திருக்கக்கூடிய படைப்புகளை பேசுவாங்க. எல்லாம் தாண்டி எழுதுகிற, படிக்கிற, அதில் ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடியவர்களை எல்லாம் சினிமாவில் பங்களிக்க வேணும்னு சொல்லி அவர் விரும்பி அழைத்து உதவி இயக்குநர்களாக வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட அவர்களை தம்பிகளைப் போலவே தான் நடத்துகிறார். அந்த மனது ஒரு மிகப்பெரிய மனது. அந்த மனது வசந்தபாலனுக்கு இருக்கிறது. அவரிடமிருந்து வரக்கூடிய இயக்குநர்கள் தமிழ் சினிமாவில் ஒரு மகத்தான சாதனைகளை செய்வார்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் லட்சுமி மிக முக்கியமான ஒருவராக இருப்பார். அதுக்கு உதாரணமாக அவர் எடுத்த அந்த மயான தங்கம்ங்கிற குறும்படம் இருக்குது. அந்த படத்தை பார்க்கும்போது நான் அவருக்கு சொன்னேன், இந்த தரத்தில் இதைவிட இன்னும் காத்திரமாக இன்னும் ஒரு அழுத்தமான கதையை நீங்கள் சினிமாவில் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க அப்படின்னு. அப்புறம் எனக்கு எப்போவுமே சாருவை பிடிக்கும். ஏன்னா நண்பர்களை உபசரிக்கிறதில் தமிழ்நாட்டில் நான் அறிந்த வரைக்கும் சாருக்கு நிகரானவரே கிடையாது. ஏன்னா அந்த அன்பில் நானும் கலந்துருந்துருக்கிறேன். நான் சென்னையில் அறையே இல்லாத சுற்றி தெரிஞ்ச நாட்களில் நானும் ஸ்ரீரங்கம் கண்ணன் அப்படிங்கிற என்னுடைய நண்பரும், அவர் சாருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர், அவரோட வீட்டுக்கு எப்பவும் அழைச்சிட்டு போவார் சாப்பிட்றதுக்கு. சாரு சமைப்பதை பார்ப்பது ஒரு பெரிய விஷயம். சாருனுடைய அந்த தனித்துவம் என்னன்னா, நண்பர்களை அழைப்பது மட்டும் இல்லை, அவர்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதுக்காக காத்திருந்து செய்வார். நான் கண்ணன் கேலி பண்ணிட்டே இருப்பார், சாரு வந்து கருவேப்பிலையை எப்படி கழுவுவார் பாருங்களேன் அப்படின்னு. ஒரு ஒரு கருவேப்பிலையாக எடுத்து தண்ணியில் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி தான் போடணும் அப்படின்னு. நல்ல சாப்பாடு கொடுத்து, படிப்பதற்கு புத்தகம் கொடுத்து, பேசுவதற்கான நேரத்தை கொடுத்து, நண்பர்களை கொண்டாடுவதில் சாரு எப்போவுமே ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர். எனக்கு அவரிடம் ரொம்பவும் பிடித்த ஒரு அம்சம் வந்து அது. ஆனால் அவருக்கு ஒரு போட்டியாளர் உருவாகியிருக்கிறாருங்கிறத நான் சமீபத்தில் தான் பார்த்தேன். அவர் தான் பாலநந்தகுமார். அவர்கிட்ட இப்போ சாருட்ட கூட சொன்னேன், சாரு உங்களோட போட்டியாளர் அவர் தான். நான் அவரை அதற்கு முன்பு சந்தித்ததே இல்லை. ஒரே ஒரு முறை ஊட்டிக்கு சென்றிருந்த போது அவருக்கு தொலைபேசியில் பேசி அவரை பார்க்கணுன்னு சொன்னேன். அவர் வந்தார். அவர் வந்து அப்போ தேர்தல் காலம், தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக வேறு வேறு இடங்களில் அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கார். இடையில கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அந்த தேர்தல் பிரச்சாரத்தோடைய ஒரு பகுதியாக எங்களை பார்க்க வந்தார். வந்தவர் வந்து அந்த தேர்தலுக்காக ஆட்கள் காத்துட்ருக்கிறாங்க, அந்த பரப்புரை செய்யக்கூடிய வாகனம் காத்துட்ருக்கு, எல்லாத்தையும் மறந்துட்டார். ஒரு 2-3 மணி நேரம் இலக்கியம், புத்தகம், தான் படித்தது, தான் படித்த எழுத்தாளர்கள், அவர்களுடைய வாழ்க்கை என்று இவ்வளவு நெருக்கடிக்கு இடையிலையும் அவரால் நேரத்தை செலவு பண்ண முடியுது, இலக்கியத்தை பேச முடியுது, வர்றவர்களை கவனிக்க முடியுது. எல்லாத்தையும் தாண்டி ஒவ்வொரு விஷயத்தையாக சொல்லிகிட்டே இருக்கார், அடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. மிகப்பெரிய கனவுகளோடு வாழக்கூடியவராக இருக்கிறார். அந்த கனவுகள் எல்லாமே சாத்தியமாகும். அவர் இந்த பதிப்பகத்தை லட்சுமிக்காக தொடங்கினதாக சொன்னார். அதனுடைய அந்த கனவு வெற்றியடைந்தது தான் இன்றைக்கு அந்த யுவ புரஸ்கார் விருது கிடைச்சிருக்குங்கிறது.
அதுக்கப்புறம் நானே அவரிடம் சொன்னேன், நீங்கள் சென்னைக்கு வரும்போது நான் உங்களோட கொஞ்சம் நேரம் செலவழித்து பேசலாம் வாங்க அப்படின்னு. ஒரு மாலையில் தொடங்கி ஒரு இரவு முழுக்க நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம். ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த மாதிரியாக இலக்கியத்தை நேசிக்கிற மனிதர்கள் பதிப்பு துறைக்கு வர்றதும் புத்தகங்களை கொண்டு வர்றதும், அதுவும் புதியவர்களுடைய புத்தகங்களை கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயமா. அதுக்காக நான் பாலநந்தகுமாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் லக்ஷ்மிக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, பல்வேறு துறையை சேர்ந்த நண்பர்கள், சினிமாலேயும் சரி இலக்கியத்திலும் சரி. அவர்கள் அவருக்கு கொடுக்கிற இடமும் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பற்றும், இன்னும் சொல்லப்போனால் எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி வெளியில் இருக்கக்கூடியவர்களும் சரி, அவரை தனக்கு நெருக்கமான ஒரு நண்பர்களாக எப்போதுமே கருதுகிறாங்க. அவருடைய கதையை பற்றி பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. அந்த நண்பர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். பொதுவாக அவர் எழுத தொடங்குகிற காலகட்டத்தில் அவர் மட்டுமல்ல, இன்னும் சிலரும் எழுத தொடங்கினாங்க. லக்ஷ்மி சரவணகுமாருடைய சமகாலத்தில் எழுத தொடங்கி தமிழில் முக்கியமான சிறுகதை ஆசிரியர்களாக ஒரு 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 இளம் தலைமுறையே முன்னாடி வந்ததை நான் பார்த்தேன். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் அவரோட எழுத ஆரம்பித்ததில் திருச்சந்தாலையினுடைய கதைகளை நான் ரொம்ப தீவிரமாக படித்தேன். அவர் கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருமே எனக்கு ஒரே நேரத்தில் தான் தெரியும், ஒரே விதமாக தான் படித்தேன். ரெண்டு பேருமே முக்கியமான ஒரு படைப்பாளிகள். அவரோட கணேசகுமாரன், குமார் அம்பாயிரம், சந்திரா, இலங்கையிலேருந்து ஹசின், திசேரா, இங்கே அர்ஷியா, பவா செல்லத்துரை, KN Senthil, S Senthilkumar, Harikrishnan, Thenmozhi, இப்போ போகன் சங்கர், அபிலாஷ், இப்படி ஒரு இந்த 10-15 வருஷத்துக்குள்ள சிறுகதையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. மிக நன்றாக எழுதக்கூடிய இளம் தலைமுறையைச் சேர்ந்த படைப்பாளிகள் நிறைய வந்திருக்கிறாங்க. ஆனால் இதை பற்றி ஏதாவது மதிப்பீடு நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. லக்ஷ்மி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 10 ஆண்டுகளினுடைய இலக்கியம் பற்றிய ஒரு கருத்தரங்கத்தை அவரே ஏற்பாடு பண்ணார். நாவல்களை பற்றி, சிறுகதையை பற்றியெல்லாம் பேசினார். ஆனால் இவர்களுடைய இந்த கடந்த 10 வருடத்தில் இவர்கள் இந்த இலக்கியத்துக்கு ஆற்றிய பங்கையும் அவர்களுடைய இடத்தையும் அவர்களுடைய மொழி, அவர்கள் சிறுகதை அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, இவர்களுடைய தனித்துவத்தை பற்றி நாம் இன்னும் மதிப்பிடவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பொதுவான குற்றச்சாட்டாக சொல்லப்படுது, இந்த கடந்த காலத்தில் சிறுகதை வளரவே இல்லைன்னு. நான் அதுக்கு நேர் எதிரான எண்ணம் கொண்டவன். தமிழில் தான் உலகத்தரமிக்க சிறுகதைகள் தொடர்ந்து எழுதப்படுது. அதுக்கு சாட்சியாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மேடையில் இருக்கக்கூடிய பலரும் உட்பட பலரையும் நான் சொல்லுவேன், அவங்க மிக முக்கியமான கதைகளை எழுதியிருக்கிறாங்க. தமிழ் இலக்கியத்தில் சிறுகதை வந்து இன்றைக்கு இந்திய அளவில் கொண்டாடப்படுகிற எந்த படைப்பையுடையும் மிகச்சிறந்த கதைகள் சமகாலத்தில் எழுதப்பட்டு வருது. ஆனால் அந்த அங்கீகாரமும் அவர்களுக்கான இடமும் அவர்களுக்கு உரிய அந்த மரியாதையும் கிடைக்கவே இல்லை. ஆனால் சிறுகதைகளை வாசிப்பவர்கள் குறைஞ்சிட்டு வராங்களா அப்படின்னா இல்லை, எப்பவும் போல தான் வாசிச்சுட்டு வராங்க. ஆனால் ஒரு ஊடகம் வந்து பொதுவாக சிறுகதை அப்படிங்கக்கூடிய வடிவத்தை விட கட்டுரைகளை, நாவல்களை முதன்மைப்படுத்துது தொடர்ந்து. ஆனால் லட்சுமி போன்றவர்கள் சிறுகதைகளை எழுதிட்டே வராங்க. நான் அவருடைய முந்தி எழுதின ஒரு எழுத்தாளங்கிற முறையில் நான் அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்வேன், நீங்கள் உங்களுடைய நாவல்களை எழுதுங்க, ஆனால் உங்களுடைய சிறுகதைகள் தான் சவாலானது.
ஒவ்வொரு சிறுகதையுமே ஒரு தனி நாவலாக எழுதக்கூடியது. ஆனால் அதை ஒரு சிறுகதையாக எழுதி அந்த சிறுகதைக்குள்ளாடியே அதை ஜெயிச்சிட முடியும்னு நம்புகிறோம். அப்படியான ஒரு சவாலை சிறுகதை தருவதுங்கிறதுனால நீங்கள் சிறுகதை எழுதுவதில் இன்னும் கூட கூடுதலாக கவனமும் நேரமும் அக்கறையும் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எப்பவுமான இலக்கியத்தில் ஒரு சாஸ்வத இடத்தை உருவாக்கி தரும். அப்புறம் நாவல்ங்கிறது ஒரு பெரும் கனவு. ஒவ்வொரு நாவலுமே அது ஒரு நாவலாசிரியனால் உடனே எழுதி வெளியேற்ற முடியாத ஒரு விஷயம். அதற்காக அவன் மெனக்கிட வேண்டியிருக்கு. மொழியிலும் சரி, சவாலிலும் சரி, எழுத்தாளன் வந்து ஒரு நாவலை கட்டமைக்கிறதுலையும் சரி, அந்த நாவலை அவன் மனதில் உருவாக்கி அதை எழுத்துக்கு கொண்டு வந்து பிறகு எடிட் பண்ணி அது ஒரு பெரிய காலகட்டத்தை சேர்ந்த ஒரு அவஸ்தை தான். மிக புகழ்பெற்ற எழுத்தாளர்களே கூட அவங்க வாழ்நாளில் 8-10 நாவல்களை தான் எழுதியிருக்காங்க. நான் எப்போவுமே என்னோடய மாஸ்டர்ஸை தான் நினச்சி பார்ப்பேன். டால்ஸ்டாய், டாஸ்டாவஸ்கியிலேருந்து எல்லா மிக புகழ்பெற்றவர்களும் 10 12 அவ்வளோதான் அவர்களால் எழுத முடியும். ஏன்னா ஒரு நாவலை எழுதுவதுங்கிறது ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கையிலேருந்து 3-4 ஆண்டுகளே அதற்கு கொடுத்துட்றது தான். அப்போ அவனுடைய 40-50 வருடங்களில் அவனால் கொடுக்க முடியுது அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஒரு வாரன் பீஸை எழுதுவதற்கு டால்ஸ்டாய் செலவழித்த நாட்களுக்கு அப்புறம் டால்ஸ்டாயால் இன்னொரு புத்தகத்தை எழுதிட முடியாது. அது அவருடைய வாழ்வினுடைய பெரும்பகுதி இடத்தை எடுத்துக்கிடக்கூடியது. அப்படியே நாவலை எழுதுவதற்கு ஒரு இடைவெளி இருக்குது. ஆனால் அந்த நாவலுக்கான அங்கீகாரம், அந்த நாவலை படித்து அந்த சமூகம் எப்படி உள்வாங்கிட்டு இருக்கு, அந்த நாவலுக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்கா அப்படின்னா தமிழில் இல்லை, உலகம் முழுவதுமே அந்த ஆதங்கம் இருக்குது. போதுமான அளவுக்கு நாவல்கள் அங்கீகரிக்கப்படலை. தமிழில் கேட்கவே வேணாம். தமிழ் இலக்கியத்தில் எல்லாவற்றையுமே எழுத்தாளர்களே தான் செய்யக்கூடிய ஒரு துர்பாக்கியம் இருக்குது. இங்கே நீங்களே தான் படிக்கணும், நீங்களே தான் பரிந்துரை பண்ணணும், நீங்களே தான் விமர்சனம் பண்ணணும், நீங்களே தான் அறிமுகம் எழுதணும், நீங்களே தான் அதை வந்து முன்னாடி போய் கூட்டம் நடத்தணும். அப்போ எழுத்தாளர்களே முனைந்து இதை செய்கிறார்களேனா வேறு யாரும் செய்யாதனால தான் இதை எழுத்தாளர்கள் செய்கிறாங்க. அது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மற்றவர்கள் செய்ய தவறுகிற விஷயத்தை எழுத்தாளர்களே செய்கிற ஒரு நிலை இருக்குங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக மிஷ்கின் இந்த மேடைக்கு வந்திருக்கிறது எனக்கு கூடுதல் சந்தோஷம். ஏன் அப்படின்னா, நான் லக்ஷ்மியினோட படத்தை பார்க்கும்போது நான் நினச்சேன், அவரிடமிருந்து இந்த மிஷ்கினிடம் இருப்பது போல ஒரு தனித்துவமான சினிமா மொழி அவருக்கு இருக்குது. அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். அவரை சந்தித்தேன். இப்போது அவருடைய வீட்டில் அவர் வந்து ஆயிரக்கணக்கான கவிதை தொகுப்புகளை வச்சுருக்கிறார். நான் பார்த்தவரை ஒரு திரைப்பட இயக்குனருடைய வீட்டில் இவ்வளவு கவிதை தொகுப்புகள் இருக்கிறது இவரிடம்தான். நான் அவர்கிட்ட கேட்டேன், மிஷ்கின் இதை எப்படி படிப்பீங்க அப்படின்னு. அவர் டெட் ஹூக்ஸோட ஒரு கவிதையை எனக்கு சொன்னார். அதை படிச்சிருக்கிறேன். அந்த கவிதையை அவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதை மொழிபெயர்த்த கவிதையை சொன்னார். ஒரு நாள் முழுக்க அந்த டெட் ஹூக்ஸோட பயனை வந்து அவர் சொல்கிறார், அதை எப்படியெல்லாம் பார்க்கலாம் என்று. கவிதையை நேசிக்கிறது, கவிதையிலிருந்து படிமங்களை உருவாக்கி கொள்வது, கவிதைக்கு நெருக்கமாக இருப்பதுங்கிறது ஒரு திரையில் இருக்கக்கூடிய இயக்குனருக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு இசையை கேட்பது போல தான். அந்த ரெண்டுமே அவருக்கு இணைந்து அவர் செயல்படுறார். அவருடைய திரைமொழிக்கு இருக்கக்கூடிய அந்த வியப்புக்கு முக்கியமான காரணம் அவருடைய இலக்கியத்தின் மீதான ஈடுபாடு தான். அவர் இங்கே வந்து இந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டதுங்கிறது எனக்கு கூடுதல் சந்தோஷம். மற்றபடி லக்ஷ்மியினுடைய பயணத்தில் இந்த விருதுங்கிறது அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு அங்கீகாரம், ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு விஷயமாக நினைக்கிறேன். அடுத்தடுத்து அவர் இன்னும் பெரிய விருதுகளையும் பெரிய வெற்றிகளையும் பெறுவார். அதுக்கு என்னுடைய மனமிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.